Hi friends.
Hi friends.
இப்போ வந்து குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இல்லை, ரூமில் இல்லை, இன்குபேட்டரில் வச்சுருக்குறாங்க. எதுக்காக நைட்டு வந்து தான் ப்ளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு சொல்லியிருக்காங்க. இவன் சொல்லவே இல்லை என்கிட்ட. காலையில் தான் சொன்னான். திட்டுன்னு இல்லையா உன்னை பிடிச்சி?
ஆமாம்.
எத்தனை மணிக்கு வந்தாங்க?
நைட்டு 1:30 மணிக்கு தான் வந்து ப்ளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு சொன்னாங்க.
காது டாக்டர் வந்து காது செக் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது, காதெல்லாம் நல்லா கேட்குது.
ம்.
ப்ளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா மஞ்சள் காமாலை வந்து ஒரு பாயிண்ட் மட்டும் அதிகமாக இருக்குன்னு சொல்லி இன்குபேட்டரில் வச்சுருக்குறாங்க.
ம். ஆமாம்.
ஒன்றும் பிரச்சனை, பெரிய பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மல் தான்.
பயப்படுறதுக்குலாம் ஒன்றும் இல்லை.
இது பிறந்த குழந்தைங்களுக்கு இப்போ எல்லாத்துக்குமே இந்த மஞ்சள் காமாலைன்னு ஒன்று வேறு வந்துடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, எல்லாருமே சொல்கிறாங்க.
ம். ஆமாம்.
உங்கள் பேபிக்கெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு சிம்டம்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். எந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறோம். இப்போ மத்தியானத்துக்கு சாப்பாடு கொண்டு வந்துக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
இந்த ரூமில் ஃபேன் போட்டால் வேறு சத்தமே கேட்கலின்னு ஃபேன் ஆஃப் பண்ணி வச்சு ஒரு செகண்டு பாருங்கள் எப்படி வேர்க்குதுன்ட்டு.
ஆமாம், உட்காரும் பயங்கரமாக வேர்க்குதுங்க.
இவங்க அம்மா தான் வந்து கூட இருந்து பார்த்துட்ருக்குறாங்க.
ஆமாம்.
இது ஒரு சின்ன அப்டேட்டு. நிறைய பேர் கேட்டீங்க, காலையிலேருந்து ஏன் வீடியோ வரலைன்னு ஃபோன் மேலே ஃபோன் பண்ணீங்க. அவங்களுக்காக வீடியோ உடனே என்னடா எதுக்கு எடுத்தாலும் வீடியோ போடுறேன்னு சொல்லி திட்டுறீங்க. எங்களை கேட்குறாங்க, வீடியோ போடலினாலும் வந்து ஏன் போடல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால தான் நான் சமைக்கிறது கூட வீடியோ எடுத்துக்கலாம், சரி எதுக்கு ஓயாமல் வீடியோ போட்டுன்னு விட்டாலும் ஒரு அப்டேட் கொடுத்துட்டே இருங்கண்ணான்னு சொல்லி சொன்னாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், நீ எப்போ டிஸ்சார்ஜ்னு டாக்டர் இன்றைக்கி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். சொன்னாங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன அப்டேட்டு, அடுத்த வீடியோ பார்க்கலாம். Bye friends.
Bye friends.